வாழ்க வளமுடன்க. இன்னைக்கு முடி சார்ந்த பிரச்சனைகள்னால எல்லாருமே அவதிப்படுறாங்க. முடி கொட்டுது, பொடுகு நிறைய வருது, வழுக்க விழுகுது, முடி அடர்த்தியாக இல்லை, இந்த மாதிரி பலதரப்பட்ட பிரச்சனைகளை எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு பொடுதலை கீரைங்க. இந்த கீரை பொடுகை கம்ப்ளீட்டாக முடியிலேருந்து சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லை, இதில் கால்சியம் கண்டென்ட் எக்கச்சக்கமாக இருக்குங்க. இந்த கீரையை நம்ம துவையலாக பயன்படுத்தும் போது, கஷாயமாக பயன்படுத்தும் போது நம்மளுடைய டோட்டல் எலும்பு மண்டலம் ஸ்ட்ராங் ஆகி அயன் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக முடி கொட்டுறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடுங்க. முடி நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகிடும். பொடுகும் நம்ம உள்ளே சாப்பிடும்போதும் பொடுகு கம்ப்ளீட்டாக சரியாக ஆரம்பிச்சிருங்க. இது எல்லாமே நம்ம உள்ளே எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் இது. பொடுதலை கீரையை நம்ம ஹேர் ஆயிலாக ரெடி பண்ணிடலாங்க. பொடுதலை கீரையை மிளகு பூண்டு சேர்த்து நல்லா எண்ணெயில் கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை நம்ம பத்திரப்படுத்தி வச்சுட்டு இதை ரெகுலராக நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கும் போது படிப்படியாக நம்ம தலையில் வரக்கூடிய பொடுகு சார்ந்த பிரச்சனை, முடி கொட்டுற பிரச்சனை, இது எல்லாமே சரியாக ஆரம்பிச்சிருங்க. ஈவன் அந்த வழுக்கையில் கூட வந்து முடி வளர ஆரம்பிச்சிரும் சின்ன வயசாக இருந்தால். இப்போ பொடுதலை கீரை உங்களுக்கு அவைலபிளாக இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா பொடுதலை பவுடர் கிடைக்கும். அந்த பவுடரை கூட நீங்கள் எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்துகிட்டு எண்ணெயை நல்லா வெள்ளை துணி போட்டு வடிகட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த எண்ணெயுமே நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. கடையில் கமர்ஷியலாக விற்கக்கூடிய எந்த பொருளையும் வாங்கி முடி வளர்ச்சிக்காக பயன்படுத்தாதீங்க. அதனால் எந்த விதமான பெரிய யூஸும் கிடையாது. இந்த பொடுதலை கீரையை பயன்படுத்தி பயன்பெறுங்க.